இது முருங்கைக்கீரை தானேம்மா?
ஆமாம், முருங்கைக்கீரை.
இது ஏற்கனவே வெட்டியிருக்கீங்களா?
ஆமாம், இது இடையில நான் வந்து சமைக்கிறதுக்குன்னு நான் வெட்டினேன். ஸோ இது துளிர் எடுத்துருக்கு பாருங்க, எவ்வளோ நிறையா இருக்குது. நம்ம வெட்ட வெட்ட துளிர் வந்துக்கிட்டே இருக்கும். தெரியுதா?
ம்.
இங்கே பாருங்க, ஆமா, துளிர் வந்திருக்குல்ல. முருங்கை செடி வந்து மரமாக வரும்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டிலலாம் நடுறது கஷ்டம் அப்படின்வாங்க.
ம்.
ஆனால் நான் பாசிலேயே நட்டு வச்சிருக்கேன் பாருங்க. பாசி, இது வாளி, பெயிண்ட் வாளி இது. ஸோ நான் அதில் தான் நட்டு வச்சிருக்கேன்.
ம்.
நான் எவ்வளோ நாளாக வச்சிருக்கேன். எனக்கு இவ்வளோ அளவுக்கு வந்துருச்சுன்னா நான் வந்து வெட்டிடுவேன். இவ்வளோ தான் நான் வச்சிருப்பேன். இதோட குச்சி தான் வந்து நான் அங்கே நட்டு வச்சேன்.
எங்கே?
அங்கே இருக்குது. அங்கேயும் முருங்கை செடி இருக்குது பாருங்க. ஸோ நாங்கள் நட்டு வச்சிருக்கேன்.
இதான் சொல்றீங்கம்மா?
ஆமாம், இந்த குச்சி இருக்குல்ல, இந்த குச்சி தெரியுதுல? ஸோ அந்த குச்சி தான் வந்து நான் அந்த செடியிலேருந்து நான் வெட்டினேன்.
ம் ம்.
ஸோ வெட்டி நாங்கள் எடுத்து வந்து நட்டேன். இலை வரும்னு பார்த்தேன், ஆனால் பூ வருது. ஆனால் எனக்கு தெரியல எப்படின்ட்டுன்னு.
பூனா அப்புறம் காய் வரும் தானே?
நம்ம பூ வந்தால் காய் தான் வரணும். ஆனால் நான் நட்டு வச்சு வேர் கூட சரியாக கூட பிடிச்சிருக்காது. ஆனால் பூ வருது, பார்ப்போமே எப்படின்னு.